கோடியிலும் கோடி கோடி வணக்கம் வணக்கம். தமிழ்நாட்டுக்குள்ள வணக்கமே, இங்க வந்திருக்க உங்களுக்கெல்லாம் வணக்கமே. எங்கள் வணக்கமே, எங்கள் வணக்கமே, எங்கள் வணக்கமே. பேர் அன்பு சார்ந்த பெரியவர்களுக்கும் பெற்றெடுத்த தாய்மார்களுக்கும் உடன் பிறவாத சகோதர சகோதரர்களுக்கும் கடமை கண்ணியம் கட்டுப்பாடு சொல்லக்கூடிய இங்க காவல் பொறுப்பேற்று கடமை செய்வதற்காக எழுந்துள்ள அனைத்து காவல்துறை அதிகாரி ஐயா அவர்களுக்கும் மற்றும் காலையில் காடு சென்று மாலையில் வீடு திரும்புகின்ற ஏனைய விவசாய பெருங்குடி மக்களுக்கும் மற்றும் கூடியிருக்கின்ற பாச நிறைந்து உண்டு செல்லக்கூடிய எனது அன்பு தமிழர் அனைவருக்கும் எனது பணிவான இரவு வணக்கம். நாம வந்தேன்னு சொல்லியாச்சுங்க வணக்கம். இனிமேலுக்கு யாருக்கு இருக்கக்கூடாது சொணக்கம்.
வணக்கம்.
உங்களுக்கு சொணக்கம் இருந்தா எங்களுக்கு வந்திருக்க பிணக்கம்.
ஆஹா, ஆரம்பிச்சாச்சு.
நாடகம் ஆரம்பிச்சாச்சு. கூத்துல கோமாளி வெளியில வந்தாச்சு.
ஏய், கூத்துல
கூத்துல கோமாளி வெளியில வந்தாச்சு. இன்னைக்கு எனக்கு மனசுல ரொம்ப கஷ்டமா இருக்கு.
என்ன?
ஏன்னு கேளுங்களேன், கூட்டம் தான் ரொம்ப கம்மியா இருக்கு.
ஆமா
ஆமாங்க, இருங்க கண்ணாடி கழட்டிட்டு பாக்குறேன்.
பாருங்க, பாரியா இல்ல இப்ப
சரிதான், கூட்டம் அதிகமா இருக்காண்டு. அடடடடட, பரவாயில்லையே. இப்ப கூட்டம் அதிகமா இருக்கா கம்மியா இருக்கான்னு சோதனை பண்ண போறேன்.
எப்படி
எப்படி சோதனை பண்றேன் பாருங்க. எங்க இப்ப கூட்டம் அதிகமா இருக்கா கம்மியா இருக்கான்னு சோதனை பண்றேன் பாருங்க.
பாருங்க.
என்னை பெத்த அப்பா அம்மா இருக்கு, என் கூட பிறந்த அண்ணன் மாருங்க, தம்பி மாருங்க, எல்லாம் சோற கை தட்டுங்க. பழைய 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 பழைய. அதுக்குனியாக என்னை பெத்த ஆத்தா மாருங்க, சகோதரி மார்கள் எல்லாம் கை தட்டுங்க தான்.
போதும்.
உங்க ஊர்ல புளியம்பழம் ஒழிப்பு இருந்தா கூட இந்நேரம் ஏகப்பட்ட புளியம்பழம் ஒழிப்பு இருக்கும். கை தட்டுங்க ஆத்தா, சட சடன்னு தட்டுறாரு இல்லையா? அப்படி கேட்கணும் ஆத்தா. சவுண்டு கேட்டா தானே சுள்ளு சுருக்கு நாடகம் ஓட. நீங்க எந்த அளவுக்கு கை தட்டி நல்ல ஆரவாரம் கொடுக்குறீங்களோ அந்த அளவுக்கு நாடகம் நல்ல முறை நடத்தி தருவான். ஏன்னா நடிப்பது எங்களோட கடமை, பார்ப்பது உங்களோட கடமை. நீங்க எந்த அளவுக்கு பொறுமையா உட்கார்ந்து நல்ல முறை ரசிக்கிறீங்களோ நாங்க அந்த அளவுக்கு நல்ல முறை நடிப்போம். அது இன்னொரு சோதனை பண்ண போறேன் மக்களை.
என்ன சோதனை பாருங்க.
எப்படி சோதனை பண்றேன் மட்டும் பாருங்களேன். என்னை பெத்த அப்பா அம்மா இருக்கு, என்னை பெத்த அன்னை இருக்கு, போற கடை 3 கடை இருக்கு.
என்னென்ன கடை? கடை
3 கடை என்னென்ன கடை சொன்னீங்கன்னா தலைக்கு 500 ரூபா தர்றேன், இல்லாட்டா 2000 ரூபா சம்பளம் தர்றேன். வாங்கிக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. உங்களுக்கு தெரியுமா? அப்போ யாருக்குமே தெரியாது. ஆண்கள் போற 3 கடை தெரியாது. அப்ப உங்களுக்கு தெரியும்?
எனக்கு தெரியாதே.
தெரியாது.
தெரியாது.
நான் சொல்றேன் நல்லா கேளுங்க.
சொல்லுங்க.
பிராந்தி கடை, பெட்டி கடை, குடிச்சிட்டு உழுகிறது சாக்கடை.
1, 2,
இதான் 3 கடை. அடுத்து என்னை பெத்த ஆத்தா மார்க்கிட்ட அங்கிட்டு போறேன். என்னை பெத்த ஆத்தா மார்க்க போற கடை 3 கடை இருக்கு. அது என்னென்ன கடை? உங்களுக்கு 2000 தர தலைக்கு. உண்மையை சொல்லிட்டீங்கன்னா நீங்க சொல்லுங்க ஆத்தா, நீங்க போற கடை 3 கடை எது எது தெரியுமா? தெரியாது.
தெரியாது தெரியாது.
உங்களுக்கு தெரியுமா? அப்ப தெரியாது. நான் சொல்றேன் நல்லா கேளுங்க. என்னை பெத்த ஆத்தா மார்க்க, என் சகோதரி மார்க்க போற கடை 3 கடை.
சொல்லுங்க.
என்னென்ன கடை? பூக்கடை, நகைக்கடை, சவுளி கடை.
பூக்கடை, நகைக்கடை. ஆஹா,
இந்த சவுளி கடையில தாங்க ஆரம்பிச்சது எனக்கு வினையே.
என்ன?
ஏன்னு கேளுங்களேன். என் வீட்டுல என் மாமியா என்ன வெறும் கொண்டு தடிக்கு தெரியுதா? எதுக்குன்னு கேளுங்க.
ஏன்?
இப்ப நம்ம ஊர்ல நடக்கிற கனைய மரத்துல திருவிழா, இதே மாதிரி என் ஊர்ல திருவிழா நடக்கும்.
சரி,
வருஷம் முழு திருவிழா நடக்கும். அப்ப பாத்தீங்கன்னா இங்கெல்லாம் ஒரு மாசம் 1.5 மாசம் தான் காப்பு கட்டியிருப்பாங்க. எங்க ஊர் சைடெல்லாம் 3.5 மாசம் காப்பு கட்டியிருப்பான்.
ஆமா. எப்படி சும்மா இருக்கியே?
ஆமா, அப்படி சுத்த சுத்தமா இருப்போம்ல, 3.5 மாசம் காப்பு கட்டியிருப்பான். அப்ப பாத்தீங்கன்னா என் பொண்டாட்டி என்ன சொல்லிட்டான், மாமா மாமா திருவிழா டைம், சொந்த பந்தங்கள்லாம் அதிகமா வருவாங்க.
அம்மா நம்ம கொண்டாட்டி. ஆமா,
எல்லா பேருக்கும் குறுப்பு சேலை தான் மாமா வேணும்னு சொல்லிட்டான்.
ஒரே மாதிரி.
ஒரே மாதிரிதான்
சரி.
ஒரே கலர்ல.
குறுப்பு சேலை.
ஆ
சரி குறுப்பு சேலை எடுப்போம்னு சொல்லிட்டு என் பொண்டாட்டி மாதிரி இருக்கிற ஆளுகளை பூரா ஏற்றிக்கிட்டு மதுரை போத்தீஸுக்கு எல்லாத்தையும் ஏற்றி கிளப்பிட்டேன்.
சரி.
சின்ன வண்டி டாடா சீலாம் பத்தாதுன்னு சொல்லிட்டு ஈச்சர் பிடிச்சிட்டேன்.
ஆமா.
ஏன்னா எங்க பெரியம்மா எங்க கொழுந்தியா எல்லாம் பார்க்கல பூரா குந்தாணி முண்டைய எல்லாம் இப்படி இருப்பாளுங்க.
ஓஹோ,
ஏன்னா டாடா ஏசியில் உட்கார முடியாது, இடம் பத்தாது.
இடம் பத்தாதுல.
ஏன்னா எங்க கூட்டம் பெருங்கொண்ட கூட்டம்.
ஆத்தாடி,
அப்ப பாத்தீங்கன்னா ட்ரெஸ் எடுத்தா 3 லட்ச ரூபாய்க்கு 4 லட்ச ரூபாய்க்கு ட்ரெஸ் எடுக்கணும்.
பெருங்கொண்ட அமௌண்ட்டு.
எங்க கூட்டம் அப்படிப்பட்ட கூட்டம்.
ஆ,
சரி இருக்கிற ஆளுல பூரா அள்ளி திரட்டிட்டு போயிட்டேன். எதுக்கு?
எதுக்கு?
துணிமணி வாங்குறதுக்கு.
ஏய், துணிமணி வாங்க.
துணிமணி வாங்குறதுக்கு இருக்கிற ஆளை பூரா திரட்டிட்டு போயிட்டேன். போயிட்டு அங்க போய் பாத்தீங்கன்னா ட்ரெஸ் எல்லாத்துக்கும் எடுத்தாச்சு.
சரி.
இங்கிட்டு ஒரு கொட்டை பையி, இங்கிட்டு ஒரு கட்டை பையி.
கட்டப்பையி. ஆ,
கட்டை பையன் தான் போய் சொன்னேன், கொட்டை பையன் ஸ்லிப் ஆயிருச்சு. இங்கிட்டு ஒரு கட்டை பை, இங்கிட்டு ஒரு கட்டை பையி எடுத்துக்கிட்டு செமந்து வருவேன். என் பொண்டாட்டி மார்களை துணிமணியை செமக்க மாட்டாளுங்களா.
ஆஹா.
அவங்க பார்த்தா ஆண் பேக்கு ஒண்ணு போட்டுக்கிறது.
ஆமா.
ஆண் பேக்கை போட்டுக்கிட்டு நடந்து வருவாங்க. என்னை பத்தி அத்தை, எங்க அத்தை, எங்க எல்லாம் பெரியம்மா கிரியம்மா எல்லாம் நடந்து வருவாங்க.
சரி.
ஆண் பேக்கை போட்டு மாமா பொண்ணுமணி மாமா எப்படி நடந்து வராங்கன்னு கேளுங்க. ஆண் பேக்கை இப்படி தொங்கு, இந்த ஆண் பேக்கை போட்டுக்கிட்டு நடந்து வருவாங்க.
ஆ ஆ
இப்படி நடந்து வருவாங்க. அடுத்து என்னை பார்த்து ஆத்தா எங்க பெரியம்மாவெல்லாம் என்ன செய்வாங்க, எங்க அத்தை கீழ்ச்சி செருப்பு தான் போடுவாங்களாம், மற்ற செருப்புலாம் போட மாட்டாளுங்க.
ஆ
இந்த கீழ்ச்சி செருப்பு போட்டுக்கிறது, போட்டுக்கிட்டு அவங்களும் பவமானமா வருவாங்க.
ஆ
எப்படி வர்றாங்க?
எப்படி திக்கி தூக்கிக்கிறமே. ஆ
அத்துருவாங்க. பார்த்தா இங்கிட்டு ஒரு கட்டப்பைய, இங்கிட்டு ஒரு கட்டப்பை நான் கொண்டு வந்தேல, என் வீட்டுக்கு போறப்ப என் வெதர் ஒவ்வொன்றும் 1.5 கிலோ இங்கிட்டு இங்கிட்டு வீங்கிக்கிறேன்.
ஆ ஏய்,
தேன்றாட்டு மணிக்கு கிடக்கேன். நான் வீட்டுக்கு எப்படி நடந்து வரேன்னு கேளுங்க.
எப்படி?
எப்படி நடந்து வர்றேன்?
எங்க?
இங்கிட்டு ஒரு கொட்டை பைய, கொட்டை பைய வெதர் வீங்கிக்கிச்சு.
ஆ, கொட்டை பையே. ஆ ஆமா.
எப்படி நடந்து வரேன் பாருங்க.
ஆ
ஏன்னா வீங்கி கிடக்கல, இங்கிட்டு இங்கிட்டு 2.5 கிலோ 2.5 கிலோ. ஆமா, மண்டபம் மணிக்கு கிடக்கு இங்கிட்டு இங்கிட்டு. அதுதான் சாக்குன்னு வீட்டுக்கு வந்தாச்சுங்க. திருவிழா டைம் பொங்க வைப்போம். அன்னைக்குதான் பொங்க வைக்கிறது, வீட்டுல பொங்க வைக்கிறது.
யாருக்கு? வீட்லையா?
ஆமா, எனக்கு வீட்டுல பொங்க வைக்கணும்னு சின்ன ஆசை வந்துருச்சுல.
உங்களுக்கு எச்சி புத்தி லேசா இருந்திருக்கு.
எனக்கு அல்ப ஆசை, எச்ச புத்தி இருக்கும்ல, எப்படியாவது பொங்க வைக்கணும்னு ஆசை வந்துருச்சு.
ஆ.
ஏன்னா மறுநாள் கிடா விட்டு அன்னைக்கே காப்பெல்லாம் கழட்டிடுவான்.
ஏ
ஓஹோ.
பொங்க வைக்கணும் எனக்கு ஒரு ஆசை. கோயில்ல பொங்க வச்சாச்சு, என் வீட்டுல பொங்க வைக்கணும்ல, எனக்கு ஆசை வசல இருக்காதா?
அடுத்து ஆ, 3.5 மாசமா இருந்திருக்கீங்கல்ல,
3.5 மாசம் வரதான் கட்டுப்பாட்டோட இருந்தவன்.
கடுமையான விரதம்.
கட்டுப்பாடை எப்படியே கலைக்கணும்டா சைக்கிள்னு சொல்லிட்டு அப்பதான் பாத்தீங்கன்னா பெட்ரூம்ல நானும் என் பொண்டாட்டி மட்டும் தான் படுப்பான்.
ஆ, அடே அப்பா.
அன்னைக்கு நேரம் பார்த்து சண்டாளி என் மாமியா பெட்டு மேல படுத்து போனா, என் பொண்டாட்டி பெட்டு கீழே படுத்து போனா.
ஆனா சேலை குறுப்பு சேலை ஒரே சேலைங்க.
குறுப்பு சேலை ஒரே மாதிரி சேலை.
ஆ
என் பொண்டாட்டி நினைச்சு என் மாமியால போட்டு பிரட்டிட்டேன்.
சரி.
ஆத்தாடி,
என் மாமியா செவனேன்னு படுத்து கிடக்கான்.
ஏய்யா கத்த விடலையா?
நான் சத்தங்கத்தை போட்டு தான் சண்டாளி மாமியா கூட தப்பி போயிருப்பேனே.
சத்தம் கித்தம் போடலையா? ஆ
இவன் சண்டாளி செவனேன்னு படுத்து கிடக்க செடம் பண்ணி ஆட்டம்.
ஆத்தாடி, அப்புறம்
நான் குமுறிட்டு குமுறி உக்காம குதிரை வண்டி ஓட்டாம ரக்கரா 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 ரக்கரான்னு அடிச்சு என் மாமியா அவ வாட்டுக்கு படுத்து கிடந்தா.
ஆ
கத்த வண்டி தானே, லேசா லேசா கத்திருந்தா கூட நான் வாட்டுக்கு ஒதுங்கி போயிருந்திருப்பேன்.
சரி, ஆமா. ஆ
கத்தவே இல்லை. விடிய காலையில திருச்சி என் மாமியா வந்து சொல்றான், மருமகனே மருமகனே, உங்க மாமனை காணலையே,
என்ன? ஆ
நீங்க
நீங்க ரொம்ப பாஸ்டாங்க, சூப்பர் அப்படின்னா.
பத்தியா? ஆஹா,
அடி சண்டாளி தலைமை, நான் தெரியாம குண்டங்கூர அடிச்சுட்டேன்.
இப்படி மாமியாவை கட்டிருக்கவாடா?
இப்படி மாமியாவை கெடுத்திருக்காம ஏன் மாமனார் வெளியூர் போயிட்டாப்புல, பாரின் கிளம்பிட்டாப்புல.
ஓ.
என்ன மாமா மாமியார சொல்லி பார்த்துட்டு என்ன செய்ய சொல்றீங்க? மாமியா மந்தார முண்டை மசாவும் படுத்து கிடந்தா. ஆமா, நானா மாமியாவை சொல்லி பார்த்தேன். அன்னைக்கு தூக்க வலிச்சுல சரக்க போட்டு சித்தியை கட்டி பிடிச்சி படுத்து கிடந்தேன். நீங்க நடிப்பு அப்படியே கொண்டுடி உன்னைய. எங்க சித்தியே இல்லை, எங்க சித்தி உனக்கு ஐத்த தானே வேணும். ஆமா, அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க. ஏமா அதுதாங்க இது நடைமுறை, அதானே நடந்தது. நான் மாமியா கட்டி பிடிச்சிருந்தேன், நீங்களே சித்தியை கட்டி பிடிச்சிட்டு வந்த ஆள் தானே. பரவாயில்ல பரவாயில்ல, இப்படி தாங்க இருக்கணும் சொல்லு சுருக்கண்டு. அதுக்குனாக இந்த நாடகத்துக்கு தெளி தெளிவாக ஒளி ஒளி அமைத்துக் கொண்டிருக்கும் செங்காமம் தமக்கென்று வெற்றி முரசு கொண்டக்கூடிய நமது உளுத்தி மட மாணவர் கண்டெடுத்து உமா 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 ஆடியோஸ், அருமையான ஆடியோஸ். எங்க அப்பா அவர்களுக்கும் அது பணிபுரிந்த ஆப்பாட்டாளன் அவர்களுக்கும் நன்றி நன்றி கலந்த வணக்கம் வணக்கம். அதுக்குனாக எங்களை போன்ற நாடக கலைஞர்களை வெளி உலகத்துக்கு எடுத்து காட்டக்கூடியது யூடியூப் சேனல். பார்த்து மரியாதை கேட்டிடுங்க.
கண்ணால நாடகத்தை பார்த்திடுங்க, ரெண்டு காதால பாட்டுகளை கேட்டிடுங்க.
உங்க கண்ணால நாடகத்தை பார்த்திடுங்க, ரெண்டு காதால பாட்டுகளை கேட்டிடுங்க. ஒண்ணு சொன்னால் பொறுமையாக இருந்திடுங்க. அன்பு சகோதர சகோதரிகளே வணக்கமுங்க. ரெண்டு கண்ணால நாடகத்தை பார்த்திடுங்க. பின்னால போகாதீங்க,
பின்னால போகாதீங்க,
அங்கே ஓட்டு மட்டும் பார்க்காதீங்க.
நீங்க ஒண்ணு மட்டும் பார்க்காதீங்க.
நீங்க முன்னாடி வந்திருங்க, முடியும் வர இருந்து விடியும் வர இருந்து என்னென்ன நடப்பதுன்னு பார்த்திடுங்க.
நீங்க முன்னாடி வந்திருந்து முடி வர்றீங்க, என்ன நடக்குதுன்னு பார்த்திடுங்க.
உங்க கண்ணால நாடகத்தை பார்த்திடுங்க, ரெண்டு காதால பாட்டுகளை கேட்டிடுங்க.
சீட்டி அடிக்காதீங்க. பொண்ணுமணி மாமா இப்பதான் புழக்க வாங்க போறாப்புல என்கிட்ட.
என்னடா
இப்பதானுங்க சொல்லி சீட்டி அடிக்க கூடாதுண்டு.
இப்படி அடிச்சக்கூடாது சொல்றா.
அப்படி ஆனா ஒரு விஷயம் நல்லா கேட்டுக்கங்களேன். இந்த இதை இந்த இதுல எழுதி போட்டிருப்பாங்க, செவத்துல பாத்திருக்கீங்களா? இங்கு சிறுநீர் கழிக்காதீங்கன்னு போட்டிருப்பாங்க. அங்கதான் போய் நம்ம ஆண்களை போய் சிறுநீர் கழிப்பாங்க. ஆமா, ஏகப்பட்ட வேலை இந்த மாதிரி இதை செய்யாதனா அதைத்தான் செய்யறாங்க. அதனால அங்க சொல்றேன்,
உன்னை செய்யாதாட்டு திருப்பி அடுத்தாலும் செஞ்சுக்கிருக்க.
என்னங்க செஞ்சு அதுல இருந்து ஒதுங்கிட்டீங்க.
உனக்கு ஒரு நாளைக்கு அக்கறை உன்னை
நன்றி நன்றி. ராங் நம்பர் 8 நம்பர் மாத்தி போட்டீங்க. அதனால அங்க சொல்றேன், பின்னால போகாதீங்க,
முன்னால போகாதீங்க,
தம்பி ஓட்டு போட்டு போகாதீங்க,
ஒண்ணு ஒண்ணு பார்க்காதீங்க,
அப்படி சீட்டி அடிக்காதீங்க, துண்டு சீட்டு கொடுக்காதீங்க, நீங்க கம்புகளை தூக்கிக்கிட்டு வம்புகளை செய்து போட்டு காவல்துறை கை கட்டி நிக்காதீங்க.
நீங்க கம்புகளை தூக்கிக்கிட்டு வம்புகளை இழுத்துக்கிட்டு கவலத்துல போய் நிக்காதீங்க.
உங்க கண்ணால நாடகத்தை பார்த்திருங்க, ரெண்டு காதால பாட்டுகளை கேட்டிருங்க.
ஏ முத்து முத்தா வாடி உள்ளே தொட்டு போனா தோசம் இல்ல வாடி உள்ளே.
தண்ணி கசிஞ்சிருச்சு, தவளை சத்தம் கேட்டிருச்சு,
ஐயா ஊரு திருச்சி
நம்ம ஒதுங்க இடம் கிடைச்சிருச்சு. கலைக்கு மதிப்பு தரணும்,
கலைக்கு மதிப்பு தரணும்,
தமிழ்நாட்டு கௌரவத்தை காப்பாற்றணும்.
கலைக்கு மதிப்பு தரணும், தமிழ்நாட்டு கௌரவத்தை காப்பாத்தணும்.
எங்க தமிழ் குயில் முத்து வேலை கவிதைக்கு கட்டுப்பட்டு கண்ணியம்மா என்னாலும் நடித்திடணும்.
தமிழ் குயில் முத்து மணி தரணி எங்க போட்டிடன் என்னாலும் எங்கதான் போட்டிடன்.
உங்க கண்ணால நாடகத்தை பார்த்திருக்கு, ரெண்டு காதால பாட்டுகளை கேட்டிருக்கு.
காதால பாட்டுகளை கேட்டிருங்க.
உங்க சொன்னால் பொறுமையாக இருந்திருக்கு. அன்பு சகோதர சகோதரிகளே வணக்கமுங்க, வணக்கமுங்க, வணக்கமுங்க.
வணக்கமுங்க, வணக்கமுங்க.
ஆமா மாமா, இந்த நாடகம் ஏன் நடக்கின்றது, எதற்காண்டி நடக்கின்றது கேட்டால், கேட்பதில் உங்களோட கடமை, சொல்வதில் என்னோட கடமை என்ற காரணத்தினால்.
ஏய்.